சொர்ணா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குங்க.
இப்பதான் அக்கா தான் தெரிச்சம்மா. என்னம்மா ரொம்ப இழைச்சு போயிட்டேன், நீங்க வீட்டுக்கார் வரலவா?
வரலக்கா, நான் முடியாம கிடந்தேன், அதனால வர முடியலக்கா.
நீங்க வீட்டுக்காரர் எங்கம்மா?
அவரு என்னை விட்டுட்டு ஓடிட்டாருக்கா.
ஓட்டுட்டாங்க.
ஆமாக்கா.
அதெல்லாம் எங்கே பேசி நான் அதான் விட்டு போயிட்டான்ல.
என்ன சொல்றம்மா?
ஆமாக்கா.
எங்க அதெல்லாம் பேசாதீங்க, அவன் விட்டு போயிட்டான். இவங்களே மன உளைச்சல்ல இருக்காங்க, அதெல்லாம் பேசாதீங்க.
என்னம்மா சொல்ற? சொன்னா
ஆமாம்மா, விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. நான் என்னக்கா பண்ணேன்?
அழுவானுமா? எல்லாம் செருப்பது வெள்ளுவான.
சொன்னா இந்த பழம் கூட அக்காவுக்கு இந்த பிரச்சனை எதையும் பேசிக்கிட்டு கொடு.
இந்தாக்கா.
அக்கா
சாப்பிட்டீங்க மாமா?
என்ன சாப்பிட்டியா?
சாப்பிட்டீங்களா சாப்பாடு?
நான் சாப்பிட்டேங்க.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ம் ஆச்சு.
அக்கா, உனக்கு எப்பக்கா கல்யாணம்?
உனக்கு சொல்லாத நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவர்கிட்ட முன்ன சொல்றேன்.
அதான் மாப்பிள்ளை நான் இருக்கேன்ல,
உனே கடை போறானா?
என்னை கட்டிக்க மாட்டீங்களா?
ம்,
ஏன்
இந்த விளக்கான மூஞ்சிக்கு இந்த நல்ல இருக்கிற பொண்ணு வேணுமா?
ஏன் என்னை யாருமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்க? சொன்னா என்ன சொன்னான்?
எனக்கு விளக்கமா பிஞ்சிரு.
சொன்னா போ சொன்னான், நான் போகிறேன்.
ஆமா. ஏண்டா வந்த இடத்துல ஒழுங்கா இருக்க மாட்டியா? மூடிக்கிட்டு.
உங்கள் அக்காவை நான் டாவடிக்க போகிறேன்.
உங்க அக்கா தேவை பாத்தியா?
நீ இன்னும் திருந்த மாட்டடா நாய்.
இவ்வளோ அழகாக இருக்கீங்க,
அழகா இருந்தா அதுக்காண்டி அது உணவு பிடிச்சிருக்காங்க.
பார்க்கும்போது ஆசையாக இருக்குது.
அக்கானு அழகா தான் இருக்கு. உன்னை மாட்டாவா?
ஆனால் நீ அழகா இல்லையே, மூஞ்ச பாரு, கறி சட்டில் வேண்டு போன மூஞ்சி மாதிரி இருக்குது.
இருந்தா இருந்து போட்டு
நான் தங்கச்சி கிண்டல் பண்ணாதடா நாய்.
ஒன்று கிண்டல் பண்ணவா?
போட்டு காட்டி மறுபடி
ஏன் என்ன கிண்டல் பண்றியா? நீ என்ன கிண்டல்
இவன் யார் மேல கொடுக்காத?
சரி சரி சரி, பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்.
பண்றியா நாய்? இவனா கூட்டுக்கு வந்த நீ?
அவன் தான் பின்னாடியே ஓடி வரணும். அடிச்சு தின்னி மாட்டானா?
தின்றது தின்றது தின்றது
சரி தூக்கம் வருது, அக்கா மடியில் கொஞ்சம் போகிறேன்.
சும்மா வேஸ்ட். என்னடா நாய்?
பாருங்க, இப்போ தள்ளுமா, பாட்டி தள்ளி விடுவோம், தள்ளி.
என்னம்மா சாப்பிட்ற? ஜூஸ் குடிக்கிறியா டீ குடிக்கிறியா?
வேணாம்க்கா,
எனக்கு எல்லாமே ஓகே.
கிட்ட கேட்கல, நான் தங்கச்சி கிட்ட நான் கேட்டேன்.
அப்போ எனக்கெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா? உங்கள் அக்கா உங்கள் தங்கச்சி மட்டும் தான் கொடுப்பீங்களா? எனக்கெல்லாம் தர மாட்டீங்களா?
நீ கெல்ல ஆகணும். இரும்மா போய் ஜூஸ் கொண்டு வரேன்.
பாத்துக்கா. என்ன எங்க அக்கா மேல ரொம்ப வடியுது?
உங்கள் அக்கா சூப்பராக இருக்குது.
எங்க அக்கா சூப்பரா இருக்க.
என்ன சொல்லணுமா?
எங்க அக்கா சூப்பரா இருக்க.
ஆமாவா ஆமாவா?
நான் சொன்னா உன்னை விட உங்கள் அக்கா ரொம்ப கோபமாக இருக்கும் போல்.
என்ன அது வெறி பிடிக்கும், பாத்துக்க. அதுக்கிட்ட வம்புழுக்காது,
ஐயோ
பாத்துக்க. அது சரியான ஆளு, என்னையோட மோசமான ஆளு.
பார்த்து சோதானமாக தான் இருக்கணும்.
சாப்பிடுமா. இது பாரு, இது நாய், இது நாய்.
இதை பாரு எப்படி வடிக்கிறது அது வீட்டுக்குள்ள.
சின்ன சின்ன தின்ன மாட்டேன். பாச்சுடு எப்படி போட்டு
பரதோசி மாதிரி திங்கிற பாருக்கா.
வேஸ்ட் அப்படியே தின்றுது. என்ன கூக்கு? ஜூஸும் இல்லை பஸ்ஸும் இல்லை. ஏய்யா
அண்ணா
நீ குடிமா சொர்ணா.
என்ன அப்படி அசிங்கப்படுத்துற?
நீ சாப்பிடு.
ஆ?
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
அக்கா வேணாம், வந்து வா.
எடு வேணா.
ஆசை தரேன், சாப்பிடுங்க.
அமுக்குவான்,
எடு.
மிச்சர் வச்சு அமுக்குவான்.
இந்தம்மா, நீ ஜூஸ் சாப்பிடுமா.
சொன்னா
ஏய் வாட குருண்டி.
பாத்தியாக்கா, இப்படிதாங்க.
எனக்கு ஜூஸு, எனக்கு ஜூஸு.
எடு. ஆ ஆக்கட்டா. கையெடுறா, கையெடு.
ஏ சொன்னா என்னடி குடும்பத்தில் கொலை பார்க்குறீங்க என்ன
என்ன? ஆமா, எங்க அக்கா அப்படிதான், எங்க அக்கா செய்யும். ஆ?
சொன்னா? இதெல்லாம் நல்லது சொன்னா.
நீங்களும் பின்னாடியே வர, பொம்பளை பின்னாடியே.
உங்க அக்கா நான் மோசமான சொன்னா.
என்னடா திட்டக்கிறே நான் தங்கச்சினவே?
பாத்து பாருக்கா, அடிக்கா.
போடா போ போ.
சரி, உங்க நம்பர் இருந்தா கொடுங்க,
எதுக்கு
பாத்தியாக்கா, நம்பர் வேணுமா?
எதுக்கு?
உங்ககிட்ட பேச
என்ன பேசணும்?
பாருக்கா, அடி
என்னடா பேசணும்? என்ன பேசணும்?
சாப்பிடு இருக்கா பாத்து தட்டு.
என்ன பேசணும்?
ஃபோன் பண்ணி பேச.
என்னது கூட ஃபோன் நம்பரும்? நீ எனக்கு தம்பி மாதிரி காண்ற.
எல்லாரும் எல்லாரும் என்ன தம்பி அண்ணன், எல்லாரும் என்ன தம்பி அண்ணன் சொன்னா யாரடா லவ் பண்ணுறது நான்?
நீங்க ஃபோன் நம்பர் வேணுமா? ஒச்சுடுவேன். நீ யாரும் பண்ண வேணாம். நாங்க வீட்டுல ஒரு கிழவி இருக்கிறேன், அது கடலை பண்ணுகிறியா?
நல்லா இருக்குமா இது?
ஒரு கிழவின்னு விட மாட்டேடா பாவி.
அது விடமாட்டாங்கா.
உட்காத நாய். இவ்வளோ என்னம்மா கூட்டின நீ?
அவன் பின்னாடியே ஓஞ்சி வந்துட்டானே.
உனக்கு புத்தி இல்லை, நினக்கு ஃபர்ஸ்ட் படிக்கணும். இவனுக்கிட்ட என்ன சேர்க்கூடாது, ஓகேயா?
நான் ஏன் சேர போறேன்?
போடா.
நான் தான் சொல்லல,
மின்ன இங்கே
பொம்பளை வந்து வந்துடுவேன்.
போ.
இஞ்சாரு
சொன்னா மெத்து மெத்துன்னு சொன்னா சோபா மாதிரி.
என்ன
உங்கள் அக்கா
மெத்த மெத்தமே இருக்கா கிழவி, மெத்த மெத்தமே இருக்கோ.
கழிச்சு எங்க அக்கா கழிச்சு
கிழவி உட்கா போய்.
உட்காந்து என்ன ஆசையாக இருக்கு சொன்னேன். எனக்கு கொஞ்சம் சொல்ல சொன்னேன்.
சாப்பிடு இருக்கா கண்ணத்துல. அப்படி செஞ்சா என்ன சொல்ல?
சொன்னா உங்கள் அக்கா கிட்ட கொஞ்சம் சொல்லிட்டு சொன்னேன்.
என்ன சொல்றது? என்ன சொல்றது?
போட்டு
என்னடா சொல்றது? என்ன சொல்றது?
போடுங்க செஞ்சு அப்படி.
நான் திட்டினாலும் வச்சாலும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன்.
ஆ பாத்தியா,
நெருப்பச்சுடு நெருப்போ.
சூத்துல உனக்கு வச்சு விடு.
இந்த புல்லட் சாப்பிடுடா.
அக்கா சொன்னா உங்கள் அக்கா ரொம்ப குறும்பு,
என்ன
யார்ட குறும்பு? நீ குறும்பு, நீங்க அப்பா குறும்பு, நீங்க தங்கச்சி குறும்பு, நீங்க தாத்தா குறும்பு.
நீ கரும்புடி.
தொட்டு பேசுடா, கட்டு பண்ற.
ஒரு கத்திரிக்கொண்டா கடி பண்ண விடு.
ஐயோ.